வணக்கம். நம்ம இப்போ திருப்புனவாசலில் இருக்கக்கூடிய குடவரை காளியம்மனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதற்கு முந்தைய வீடியோவாக இந்த கோவிலான திருப்புனவாசல் விருத்தபுரீஸ்வரர் ஆலயத்தை பற்றி போட்டிருக்கோம். இந்த கோவிலில் குடவரை காளியம்மனை பற்றி நிறைய சிறப்புகள் இருக்கிறதுனால தனித்துவமாக இந்த வீடியோ அமையப்பெறுது. இங்கு உள்ள காளியம்மன் குடவரையில் வடக்கு நோக்கி ரொம்ப உக்கிரமாக கோவிலுக்கு வடகிழக்கு மூலையில் இருக்காங்க. இந்த குடவரை காளியம்மனை நம்ம நேருக்கு நேர நின்று வழிபட முடியாது. ஏன்னா ரொம்ப உக்கிரமான ஒரு பார்வையில் இந்த காளியம்மன் இருப்பாங்க. இந்த காளியம்மனை நம்ம வணங்கணும் அப்படின்னா காளியம்மனுக்கு முன்பாக கண்ணாடி என்பது இருக்கும். அந்த கண்ணாடியை பார்த்து தான் நம்ம வழிபடணும். எல்லா கோவில்களிலும் வடகிழக்கு மூலையில் நவகிரகங்கள் சன்னதியானது அமைப்பெற்றிருக்கும். ஆனால் இந்த கோவிலில் நவகிரக சன்னதியானது சற்று முன்பாக அமைப்பெற்று குடவரை காளியம்மன் தேவியாக வடகிழக்கு பகுதியில் தனி சன்னதியாக அமைப்பெற்றிருக்கு. இந்த விருத்தபுரீஸ்வரர் ஆலயமானது பாண்டிய தேசத்தின் எல்லை பகுதியாகும். இந்த கோவிலுக்கு வடக்கு புறமாக மேல் நோக்கி பயணிக்கும் பொழுது ஆவுடையார் கோவில், அறந்தாங்கி போன்ற பகுதிகளில் உள்ள சிவாலயங்கள் எல்லாமே காளியோட அம்சமாக அமைப்பெற்றிருக்கு. ஒவ்வொரு விக்கிரகமும் காளியோட அம்சமாகவும் அந்த ஒட்டுமொத்த கோயில்களும் காளியோட பிரதானமாகவும் அமைப்பெற்றிருக்கு. அறந்தாங்கியோட மைய பகுதியில் வீரமாகாளி கோயிலானது பிரதானமாக இருக்கு. அறந்தாங்கி ஊரை சுற்றிலும் சிவன் கோயில்களானது காளியின் அம்சமாக அமைப்பெற்றிருக்கு. இந்த சிவாலயங்களின் ஒட்டுமொத்த ஞானத்தின் குவியலாக சக்தியின் வடிவமாக இந்த கோவிலில் குடவரை காளியாக இருந்து நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாங்க. சிவபெருமானுக்கு இணையான சக்தி வடிவம் தான் காளி தேவி. அதனால அண்டத்தின் வடிவமான இந்த பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த குவியல் தான் இந்த குடவரை. இந்த குடவரையில சிவபெருமானின் அம்சமாக காளி அதீத சக்தியினை வெளிப்படுத்தி பிரபஞ்சத்தின் வடிவமாக குடவரை காளியாக இங்கே இருந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோயிலானது முக்தியை அருளக்கூடிய ஸ்தலமாக இருக்கிறதுனால இந்த கோவில் திருப்புனவாசல் அப்படின்ற பெயரால அமையப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் அரக்க குணம் உள்ளவர்களுக்கு முக்தி என்பது எட்டாக்கனி. அதனால அந்த அரக்க குணத்தன்மையை வெல்லும் விதமாக ரொம்ப உக்கிரமாக இங்கே காளியம்மன் இருக்காங்க. அதே நேரத்தில் அறம் சார்ந்த மனிதர்கள், ஞானமுள்ள மனிதர்களுக்கு இந்த குடவரை காளியம்மனால் அருளப்பட்டு இந்த ஆலயத்துக்கு வரவழைக்கப்படுறாங்க. அதுதான் உண்மையும் கூட. இந்த குடவரை காளியம்மன் சன்னதிக்கு நேர் எதிராக இந்த கோவிலின் அம்மன் சன்னதியான பிரகன்நாயகி அம்மன் சன்னதியானது அமைப்பெற்றிருக்கு. இந்த பிரகன்நாயகி அம்மன் பாண்டிய தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா சிவாலயத்திலும் இருக்கக்கூடிய அம்மனின் ஒட்டுமொத்த வடிவம்தான் இந்த பிரகன்நாயகி அம்மன். அதனால இங்குள்ள அம்மன் தனது சன்னதியில பிரம்மாண்ட சக்தியின் ரூபமாக இருந்து ஞானத்தை அருளும் விதத்துல பிரகன்நாயகி அம்மன் இருக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த அம்மனுக்கு நேர் எதிராக குடவரை காளியம்மன் பிரம்மாண்ட ஞானத்தின் வடிவமான பிரபஞ்சத்தின் அடையாளமாக இருந்து அதீத சக்தியின் வெளிப்பாடாக இங்கு குடவரை காளியாக மிகவும் உக்கிரமாக நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாங்க.
அதனால தான் காளியோட ஆசி பெற்ற மனிதர்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதர்களாக, பிரபஞ்ச ஞானம் உள்ள மனிதர்களாக இருப்பாங்க. ஞானத்தை உணர்ந்த சக்தியானது பிரபஞ்சத்தை நோக்கியும், பிரபஞ்சத்தின் ஞானமானது பிரம்மாண்டமான சக்தியின் வெளிப்பாடாகவும் இங்குள்ள பிரகன்நாயகி அம்மன் மற்றும் குடவரை காளியம்மன் சன்னதிகளாக நேருக்கு நேராக சன்னதிகள் அமைப்பெற்றிருக்கு. இதுவரைக்கும் இந்த பகுதியில் பெண்களுக்கு சிசேரியன் மூலமாக குழந்தையானது பிறந்தது கிடையாது. அதற்கு முழு காரணம் இங்குள்ள குடவரை காளியம்மனை சொல்றாங்க. இந்த பகுதியில் சில வருடங்களுக்கு முன்பு வேற்று மதத்தை சார்ந்த ஒரு பெண் டாக்டர் ஒரு பெண்ணுக்கு சிசேரியன் செய்வதற்காக முயற்சிகளை மேற்கொண்டிருக்காங்க. ஆனால் இங்குள்ள குடவரை காளியம்மன் இந்த பெண் டாக்டருக்கு நேருக்கு நேராகவும் இரவு நேரங்களில் குடவரை காளியம்மன் மூலமாக சில சோதனைகள் இருந்ததாகவும், அதன் பின்பு இந்த வேற்று மதத்தைச் சேர்ந்த பெண் டாக்டர் இந்த கோவிலுக்குள் வந்து இங்குள்ள குடவரை காளியம்மனை வழிபட்டதாகவும், அப்படிப்பட்ட நிகழ்வு இங்கே நடந்ததாகவும் இங்குள்ள பட்டர் நமக்கு சொன்னார். அதனால இந்த திருப்புனவாசலில் இருக்கக்கூடிய குடவரை காளியம்மன் கர்ப்பிணி பெண்களுக்கு பிரதானமான தெய்வம். கர்ப்பிணி பெண்களை காக்கும் தெய்வமாக இங்கு குடவரை காளியம்மன் தேவி சன்னதியானது அமைப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட எல்லாவற்றிலும் சிறந்த ஆலயமாக இந்த திருப்புனவாசல் திருத்தலமானது அமைப்பட்டிருக்கு. மீண்டும் உங்களை நான் வேற ஒரு கோயிலில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.